இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு அதிசயமான பிள்ளையார் இருக்காரு. அவர் தான் PRALAYAM KATHA VINAYAGAR.
விநாயகப் பெருமானுக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும் தேனை ஒரு துணியிலே தோய்த்து ஒரே சுவாமியின் திருமேனியிலே ஒட்டி ஒட்டி வைப்பார்கள். சின்ன டிராப் தேன் விழுந்தால் எறும்பு வந்துடும். இந்த சன்னதியில் ஈ எறும்பு எதுவுமே வராது. அது பெரிய அதிசயமான நிகழ்ச்சி.
ரொம்ப வித்தியாசமான விநாயகர். விக்கிரகங்கள் கல்லால் ஆகப்பட்டிருக்கும், சுதைகளால் ஆகப்பட்டிருக்கும். ஆனால் இந்த விநாயகர் கடல் நுரை இருக்குங்களே, அந்த நுரையை பதப்படுத்தி அவருக்கு சிலையை அமைச்சிருக்காங்க.
பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே பிரபோ கணபதே.
அப்புறம் ஏன் அந்த தேனெல்லாம் விநாயகர் பெருமான் சுவாமி எவ்வளோ தேன் அபிஷேகம் பண்ணாலும், ஏன்னா அந்த விநாயகர் கடல் நுரை நற்றாங்கூடு கிழிஞ்சல் நித்தியப்படி எந்த வித அபிஷேகமே கிடையாது விநாயகருக்கு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு மட்டும்தான் விநாயகருக்கு விடிய விடிய தேன் அபிஷேகம் ஆகும்.
மகாகணபதிம் மனசா ஸ்மராமி, மகாகணபதிம் மனசா ஸ்மராமி, மகாகணபதிம் மனசா ஸ்மராமி. வசிஷ்ட வாமதேவாதி வந்தித.
வணக்கம் GO TEMPLE viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனோட அருளால் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக அமைய பிரார்த்திக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுவும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு அதிசய பிள்ளையாரை இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இந்த பிள்ளையார் எங்கே இருக்கார் அப்படின்னா THIRUPURAMBIYAM அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கார். கும்பகோணத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது THIRUPURAMBIYAM என்ற ஸ்தலம். இங்கே வந்து சாட்சிநாத சுவாமின்ற இறைவன் இருக்கிறாரு. இறைவி பேர் வந்து கரும்படு சொல்லியம்மன் அப்படின்ற அழகான பேரோடு இருக்காங்க. இங்கே இன்னொரு அம்பாலும் இருக்காங்க, அவங்க பேர் குகாம்பாள். இந்த திருத்தலத்தை தான் இன்றைக்கி தரிசிக்க இருக்கிறோம். இந்த திருத்தலம் வந்து சோழர் காலத்தோடைய திருப்பணியில் செய்யப்பட்ட திருத்தலம், 9ஆம் நூற்றாண்டு திருத்தலம். அதற்கு முன்னாடியே இங்கே வந்தவர் வந்து PRALAYAM KATHA VINAYAGAR. பிரளயம் காத்த விநாயகரை பிரதிஷ்டை பண்ணது வருண பகவான்ன்றது புராண கதை. அவர் எப்படி இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கார், சுயம்பு மூர்த்தியாக பிரதிஷ்டை பண்ணியிருக்காருன்னா, கடல் நுரையிலெல்லாம் சேர்த்து அப்படியே விநாயகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனால் இங்கே விற்க விநாயகர் வந்து சுயம்பு மூர்த்தி, கடல் நுரையில் ஆன பதப்படுத்தப்பட்ட விநாயகர். ஸோ அவருக்கு தினமும் அபிஷேகம் இல்லை. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் அபிஷேகம், அன்னைக்கு மட்டும்தான் தேன் அபிஷேகம் நடக்குது. அதுதான் அதிசயம். இங்கே என்ன நடக்குதுன்னா, தேன் அபிஷேகம் செய்யும்போது இந்த விநாயகர் அத்தனை தேனியும் லிட்டர் கணக்காக தேன் அபிஷேகம் செஞ்சாலும் இந்த விநாயகர் வந்து அந்த தேனை வந்து உறிஞ்சிக்கிறாரு, வெளியில் விடுறதில்லை. ஸோ இதுதான் இந்த கோயிலுடைய அதிசயம். இந்த பிரளயம் காத்த விநாயகரை தரிசிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நாம் இங்கே வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம்.
தும்பிக்கை நாதன் துணையிருக்க நீ நம்பிக்கையோடு நடைபயில்வாய். வாழ்வில் தும்பிக்கை நாதன் துணையிருக்க நீ நம்பிக்கையோடு நடைபயில்வாய். வாழ்வில் தும்பிக்கை நாதன் துணையிருக்க.
பிரம்மாண்டமான 5 நிலை ராஜகோபுரம் நம்மளை அழகாக வரவேற்குது. ரொம்ப அற்புதமாக இதை பராமரிச்சுட்டு வராங்க. இந்த திருக்கோயில் வந்து மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமான திருக்கோயில். அருள் தரும் கரும்படு சொல்லியம்மையின் உடனுரை அருள்மிகு சாட்சிநாத சுவாமி திருக்கோயில், THIRUPURAMBIYAM ஊர் பேர். இதுக்கு எதுக்கு திருப்புறம்பயம்ன்ற பேர் இருக்கும், புராண காரணம் என்னன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அமைதியாக இருக்கு இந்த ஊர் இடம். மயில் சத்தம் வேற கேட்குது எங்கேயோ. காற்று அற்புதமாக அடிக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஜோதஸ்தம்பத்தை பார்க்குறோம். இங்கே தான் குகாம்பிகைன்ற சன்னதி. இந்த அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் இல்லைன்ற சொல்கிறாங்க. பௌர்ணமி அன்று மாத்திரம் சாம்பிராணி சாத்துறாங்களாம். அந்த சாம்பிராணியை சாத்துறது எப்படின்றது நம்மளுக்கு தெரியல, அதை தெரிஞ்சிட்டு சொல்லலாம். குகாம்பிகை சன்னதி, அம்பாள் சன்னதியோடைய விமானம். நேராக உள்ள போகலாம். நந்தி சிலை இருக்கு. அற்புதமான சுவாமி சன்னதி எதிர்க்க தெரியுது. ரொம்ப பழமையான திருத்தலம் இல்லையா? உள்ளே போயிட்டே இருக்கு பாருங்க. நால்வர் சன்னதி, ரொம்ப பழமையான நால்வர் சன்னதி. இங்கே தான் நான் பார்க்குறேன். ரொம்ப பழமையான நால்வர் சன்னதி. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர். உள்பிரகாரத்துக்கு பார்த்துட்ருக்கோம். சுவாமியோட விமானம் பாருங்க.
ஓம் நமோ பிராதபதே நமோ கணபதே நம நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சிவசுதாய வரதமூர்த்தனே நமோ நமः. ஓம் ஆதிபோத்யாய தேவாய துண்டமோதகதாரிணே வல்லவா பிராணகாந்தாயம் ஸ்ரீகணேசாய மங்களம். கணபதி விக்னேஸ்வராய நமः. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். பிரளயரக்ஷக மகாகணபதிமூர்த்தயே நமோ நமः. தீபம் தரிசயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமான கரும்படு சொல்லியம்பிகை உடனுறை சாட்சிநாத சுவாமி திருக்கோவில் THIRUPURAMBIYAM. ஸ்தலத்துடைய பேர் THIRUPURAMBIYAM. தேனபிஷேக விநாயகர், PRALAYAM KATHA VINAYAGAR. நம்ம கோயில் சிறப்பு.
அந்த விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விடிய விடிய தேனபிஷேகம் ஆகும். எவ்வளோ தேனபிஷேகம் பண்ணாலும் விநாயகர் திருமேனியே உறிஞ்சுப்பார்.
தேனபிஷேகம் செய்யும் பொழுது தேனை ஒரு துணியிலே தோய்த்து உரை சுவாமியின் திருமேனியிலே ஒற்றி ஒற்றி வைப்பார்கள். அவ்வாறு இரவு முழுவதும் சுமார் 50 to 60 kilo தேன் விநாயகப் பெருமானால் உறிஞ்சப்படுகின்றது. வீட்டில் எவ்வளவு சொபிஸ்டிகேட்டடாக உட்கார்ந்திருந்தாலும் சின்ன டிராப் தேன் விழுந்தால் எறும்பு வந்துடும். இந்த சன்னதியில் ஈ எறும்பு எதுவுமே வராது. அது பெரிய அதிசயமான நிகழ்ச்சி. வினையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற்பணிமின் கணிந்து வேழம் கத்து விநாயகனை தொழே சூழும் தீவினைகள் செயலருவோம். பிடியதன் உருமை கொளமிகு கரியது படிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் யானை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. அனைவரும் வருகின்ற 7/9/2024 விநாயகர் சதுர்த்தி என்று மாலை நடைபெறுகின்ற தேனபிஷேகத்தில் பங்கேற்று விநாயகப் பெருமானின் அருளை பெற வேண்டும் என்று தேனபிஷேக விழாக்குழுவின் சார்பிலும் ஆலய நிர்வாகத்தின் சார்பிலும் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுடைய அருளாணையின் வண்ணம் எல்லோரையும் அழைக்கின்றோம்.
கொண்ட மலர்.
வினையளிப்பார் நாள்தோறும் முறை கொண்டு நின்று அடியார் முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரை செங்காட்டல் குடியதனுள் கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சிரத்தானே. திருச்சிற்றம்பலம்.
சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து.
உம்பர்தனை தேனுமணி கசிவாய் நீ உன்னமுதை தேர்கடலை அமுதோட்டே உன்னனமை தேனுமணி கசிவாய் நீ உன்னமுதை தேன்கடலை அமுதோற்றி தம்பிதனக்காக வந்த பெருமானே தம்பிதனக்காக வந்த பெருமானே.
இது வந்து நம்ம தேன் அபிஷேகத்துக்காக
தேன விஷயத்துக்காக உள்ள அது.
பதிகம் பாடுறது.
ஆமாம், இந்த விநாயகருக்கு
ஓகே ஓகே ஓகே. முன்னாடி பாடின பதிகம் வந்து
அது வந்து திரு செங்காட்டங்குடி, திரு
திருச்செங்காட்டாங்குடி
சரி சரி.
செங்காட்டங்குடி ஆதி விநாயகர். நம்ம சகலபதியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விநாயகர் வந்து திரு செங்காட்டங்குடி கணபதீஸ்வரர், சூலிகாம்பாளுடனுரை கணபதீஸ்வரர்னு சுவாமி.
ஆ சரி சரிங்க சரிங்க. ஆ அங்கே இருக்கார். சரிங்க சரிங்க. ஓகே. அவர் மேலே பதிகம் பாடியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஞானசம்பந்த பெருமான் முதல் பதிகம் அதுதான்.
ஸோ ஞான சம்பந்த பெருமாள். சரி சரி சரிங்க சரிங்க. இங்கே ஒரு வித்தியாசமான ஒரு அதிசயமான பிள்ளையார் இருக்காரு. அவர் தான் PRALAYAM KATHA VINAYAGAR. ரொம்ப வித்தியாசமான விநாயகர். விக்கிரகங்கள் கல்லால் ஆகப்பட்டிருக்கும், சுதைகளால் ஆகப்பட்டிருக்கும். ஆனால் இந்த விநாயகர் கடல் நுரை இருக்குங்களே, அந்த நுரையை பதப்படுத்தி அவருக்கு சிலையை அமைச்சிருக்காங்க. வருண பகவானே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விநாயகருக்கு தினமும் அபிஷேகம் இல்லை, சதுர்த்தி அன்னைக்கு தான், அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும்தான் முழு நாள் இரவு சாயங்காலம் 4 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் 4 மணி வரைக்கும் தேன் அபிஷேகம் மட்டும்தான். அந்த தேன் அபிஷேகம் பண்ணும்போது ஒத்து ஒத்தி வைப்பாங்களாம். அந்த லிட்டர் கணக்காக எவ்வளோ லிட்டர் நம்ம தேனை அங்கே ஒத்தி வச்சாலும் விநாயகர் உறிஞ்சிக்கிறாரு. ஸோ அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு. ஸோ இந்த வருஷம் நீங்கள் வந்து இது சதுர்த்தி அன்னைக்கு இந்த தேன் அபிஷேகத்தை பார்த்து தரிசித்து வேண்டினீங்கன்னா உங்களுக்கு இனிப்பான வாழ்க்கை அமையுன்றது நம்பிக்கை.
ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾತಯ್ಯ ತಯ್ಯನ ಕುದಿನ ಕುನ ಕುದಿನ್ ಭಜಂಕರೇ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾತಯ್ಯ ತಯ್ಯನ ಕುದಿನ ಕುನ ಕುದಿನ್ ಭಜಂಕರೇ. ಉತನಿತನ ಧೃದನಿ ಧೃತೋಂ ಧೃತೋಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಉತನಿತನ ಧೃದನಿ ಧೃತೋಂ ಧೃತೋಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ.